الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل طعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين. சூரத்து ஆல இம்ரான், ஆல இம்ரானினுடைய 93வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா. இஸ்ராயில் என்ற நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தௌராத் அருளப்படுவதற்கு முன்னால் தம் மீது விலக்கி கொண்டதை தவிர இஸ்ராயல்களுக்கு எல்லா வகையான உணவும் அனுமதிக்கப்பட்டிருந்தது. நபியே, நீர் கூறும், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் தௌராத்தை கொண்டு வந்து அதை ஓதி காண்பியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். யூதர்கள், பனு இஸ்ரவேலர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஒரு 4 கேள்விகளை யூதர்கள் வைக்கிறார்கள். முதல் கேள்வி, இஸ்ராயில் என்று சொல்லக்கூடிய நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்கள் மீது எந்தெந்த விஷயங்களை எல்லாம் ஹராமாக்கினார்கள் என்பதாக முதல் கேள்வியும், இரண்டாவது கேள்வி, ஆண் பெண் குழந்தை எப்படி பிறக்கிறது? அதாவது பெண்ணுடைய வயிற்றில் தான் கருவை சுமக்கிறாள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஆண் பெண் குழந்தைகள் மாறி மாறி பிறக்கிறது என்கின்ற இரண்டாவது கேள்வியும், மூன்றாவது கேள்வியாக உங்களுடைய தூக்கம் எப்படி இருக்கும், நீங்க தூங்குனீங்கன்னா எப்படி தூங்குவீங்க, நபிமார்களுடைய தூக்கம், அதாவது உங்களுடைய தூக்கம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. மூன்றாவது கேள்வியாக யூதர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு வஹியை கொண்டு வரும் அந்த நபர் யார், உங்களுக்கு இறை செய்தியை தூதுத்துவத்தை கொண்டு வரக்கூடிய நபர் யார் என்ற ஒரு 4 கேள்விகளை அந்த யூதர்கள் பனு இஸ்ரவேலர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து கேட்கிறார்கள். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள். முதல் கேள்வி, இந்த இஸ்ராயில், அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் ஹராமாக்கினார்கள்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதுகு வலி கடுமையா இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னா நைட்டு ஃபுல்லா தூக்கமே கிடையாது. நைட்டு மட்டும்தான் வலி எடுக்கும், காலையில அந்த வலி இருக்காது. நைட்டு ஃபுல்லா வலி எடுக்கிறதுனால நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க இப்படி ஒரு நேர்ச்சியை செய்யறாங்க. இந்த மாதிரி, யா அல்லாஹ், எனக்கு இருக்கக்கூடிய இந்த முதுகு வலி போயிருச்சுன்னு சொன்னா எனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பிடிக்குமோ, சாப்பிட்றதுல இருந்து குடிக்கிறதுல இருந்து எந்த விஷயங்கள் ரொம்ப பிடிக்குமோ அந்த விஷயங்களை எல்லாம் நான் என்ன செய்யறேன், ஹராமாக்கிறேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட ஒரு நேர்ச்சை வைக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு சொன்னா ஒட்டகத்தினுடைய கறியும் அதே மாதிரி ஒட்டகத்தினுடைய பாலும் ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த ரெண்டு விஷயங்களை, ஒட்டகத்தினுடைய கறியையும் ஒட்டகத்தினுடைய பாலையும் என்ன செய்யறேன்னா என் மேல நானே ஹராமாக்கி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நியத்து ஒண்ணு வைக்கிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஷிஃபாவை கொடுத்தா, ஆஃபியத்தை கொடுத்தா, அதே போல அவங்களுடைய அந்த முதுகு வலி நீங்கிச்சு. உடனே என்ன செஞ்சாங்க, அந்த ஒட்டகத்தினுடைய கறியையும் பாலையும் என்ன செஞ்சாங்க, ஹராமாக்குனாங்க. இப்ப அவங்க ஹராமாக்குனதுனால் அவர்களுடைய பிள்ளைகள் வம்சத்தில் வரக்கூடியவங்க எல்லாம் ஹராமாக்குனாங்க. கடைசியில அந்த நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன்களில் ஒரு மகன் தான் யஹூதா. அதிலிருந்து வந்தவர்கள் தான் அந்த யகூதிகள். அதனால் அவர்களும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, ஹராமாக்கினாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்க, இந்த மாதிரி ஒட்டகத்தினுடைய பாலும் ஒட்டகத்தினுடைய கறியும் ஹராமு, ஏன்னா தௌராத்துல இப்படித்தான் இருக்கு, இது ஹராமுன்னு தான் தௌராத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூதர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட விவாதம் செஞ்சாங்க. இனி இரண்டாவது கேள்வி, ஆண் பெண் குழந்தை மாறி பிறப்பதற்கு உண்டான காரணம் என்ன? ஆணுடைய நீர் முந்தி சென்றால் ஆண் குழந்தை பிறக்கும், அல்லது பெண்ணினுடைய நீர் அதிகமாக இருந்தால் ஆணினுடைய நீரோ அல்லது பெண்ணினுடைய நீரோ, யாருடைய நீர் அதிகமாக இருக்கிறதோ அந்த குழந்தை தான் பிறக்கும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இனி மூன்றாவது கேள்வி, உங்களுடைய உறக்கம் பற்றி எப்படி? அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய கண்கள் உறங்கினாலும் என்னுடைய கல்பு உறங்குவதில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணு தான் உறங்கும், கல்பு உறங்காது. அதனாலதான் சக்கராத்துடைய அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் மயக்க நிலையில இருக்கிறாங்க. மயக்க நிலையில இருக்கின்ற அந்த சமயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள்லாம் மருந்து கொடுக்குறாங்க ரசூலுல்லாஹ்க்கு. ரசூலுல்லாஹ் வாங்கல, வேணான்னு மறுத்துட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மயக்க நிலை அடைஞ்ச உடனே வலுக்கட்டாயமா வாயை திறந்து மனைவிமார்கள் எல்லாம் உள்ள மருந்து ஊத்திடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மயக்கத்துல தெளிஞ்ச உடனே ஏன் மருந்து ஊத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கண்டித்தோடு மட்டுமல்லாமல் எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாத்துக்கும் மருந்து ஊத்தணும், எனக்கு எப்படி மருந்து ஊத்தப்பட்டுச்சோ அதே மாதிரி இங்க வீட்டை விட்டு யாரும் வெளியே போகக்கூடாது, வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் என்ன செய்யணும், மருந்து ஊத்தணும்.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா மருந்து ஊற்றப்பட்டுச்சு. அப்ப அந்த கூட்டத்துல அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவங்க வாயில மருந்து ஊத்த போகும்போது இவங்க வாயில நீங்க மருந்து ஊத்தாதீங்க அப்படின்றாங்க. உடனே மற்ற மனைவிமார்களா இருக்கிறாங்க, என்ன யார் சொல்ல ஏன் மனைவி மருந்து ஊற்றக்கூடாதுன்னு சொல்றீங்க, நீங்கள் எல்லாம் மருந்து ஊத்தணும் ஊத்தணும்னு சொன்னப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தான் என்ன செஞ்சாங்க, வேணாம் மருந்து ஊத்த வேணாம் மருந்து ஊத்த வேணாம்னு என்ன செஞ்சாங்க, உங்கள்கிட்ட வலுக்கட்டாயமா ஒரு பிடிப்பா நின்னாங்க. அதனாலதான் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுக்கு நான் மருந்து ஊத்த வேணாம்னு சொல்றேன் அப்படின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயக்க நிலையில் இருந்த பொழுது அவர்களுக்கு மருந்து ஊத்தப்பட்டது. ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் யார் தனக்கு மருந்து ஊத்த சொன்னார்கள், யார் யார் மருந்து ஊத்த வேண்டாம் என்பதாக சண்டையிட்டார்கள் என்கின்ற விஷயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயக்க நிலையில் இருந்த போதும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். அதான் அந்த யூதர்களிடத்தில் சொன்னார்கள், என்னுடைய கண்கள் உறங்கும், ஆனால் என்னுடைய கல்வி உள்ளம் எப்பொழுதும் உறங்காது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இனி நான்காவது கேள்வி, உங்களுக்கு வஹியை கொண்டு வரக்கூடிய அந்த இறை தூதர் யார்? இந்த நாலு கேள்வியை கேட்டு அவங்க இன்னொரு வார்த்தையை சொன்னானுங்க, இந்த நாலு கேள்விக்கு நீங்கள் சரியாக பதிலளித்தால் நாங்கள் இஸ்லாத்துக்குள்ள வந்துடுறோம். மூணு கேள்விக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டா பதிலளிச்சிட்டாங்க. இனி நான்காவது கேள்வி, உங்களுக்கு வஹியை கொண்டு வரக்கூடிய அந்த இறை தூதர் யார்? யார் உங்களுக்கு வஹியை கொண்டு வருவா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு வஹியை கொண்டு வரக்கூடிய அந்த நபர் ஜிப்ரீல். உடனே அந்த யூதர்கள் சொன்னாங்க, ஓ ஜிப்ரீலா, இன்னமா யஅதி பில் அதாபி வகத்தலி வல் ஹர்பி. அந்த யூதர்கள் சொன்னார்கள், ஜிப்ரீலா அவர் எப்ப பார்த்தாலும் அதாபையோ போர் சம்பந்தப்பட்ட விஷயத்தையோ கொலை செய்யக்கூடிய அந்த விஷயத்தை தானே கொண்டு வருவாரு. இதே உங்களுக்கு வஹியை கொண்டு வரக்கூடிய அந்த நபர் மீகாயிலாக இருந்திருந்தால் நாங்கள் ஈமான் கொண்டிருப்போம். ஆனால் உங்களுக்கு வஹியை கொண்டு வரக்கூடிய அந்த நபர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கன்றதுனால நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்பதாக அவர்கள் புறமுதுகை காட்டி ஓடினார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான். ஆக அந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். இவனுக்கு என்ன சொன்னானுங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் தௌராத்துல இருக்குன்னானுங்க. அதனால தான் அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அது இப்படி சொல்லுங்கன்னா, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், அதாவது இந்த விஷயத்தை, இந்த ஒட்டகத்தினுடைய பாலையும் ஒட்டகத்தினுடைய கறியையும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹராமாக்கினார்கள் என்பது தௌராத்துல இருந்துச்சு சொன்னா தௌராத்தை கொண்டு வாங்க, அதுல இருக்கான்னு பார்க்கலாம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களை பார்த்து கேட்டார்கள். ஏன்னா தௌராத் என்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல இறக்கப்பட்டுச்சு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல. அப்ப அவங்க தௌராத்துல இருக்குன்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க தௌராத்தை கொண்டு வந்து அதை ஓதுங்க, அதுல இருக்குதான் பார்ப்போம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகளின் பின்னணியில் இருக்கின்ற வரலாற்று பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருள் புரிவானாக.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.